Welcome to Avishya's new arrivals. இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிக்க போகிறது shibori Bandhani modal silk sarees. இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா இதோ இங்கே அடுக்கி வச்சுருக்கேன் இந்த சாரீஸு. இதெல்லாம் Bandhani tie and dye sarees. இது வீவாஸ் கிட்ட இருந்து வரும்போது இப்படி தான் வரும். டை பண்ணி டை பண்ணிட்டு இந்த மாதிரி உருட்டி தான் அனுப்புவாங்க. இப்போ இந்த ஃபஸ்ட் சாரீ உங்களுக்கு நான் திறந்து காமிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சாரீ பற்றி பேசலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பல்லு தான் திறக்கும். பல்லுவில் வந்து பியூட்டிஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த பாந்தினிங்கிறது என்னென்னா இது ஒரு டை அண்ட் டை டெக்னிக்கு. இது இந்த குஜராத் ராஜஸ்தானில் செய்யறது. இப்போ நான் பாடி காமிக்கிறேன். பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு அண்ட் ரெட் டாட்ஸ் அந்த டாப், சென்டரில் ஷிபோரி பேட்டர்ன் ஜிக்ஸாக்ல, பாட்டமாக உங்களுக்கு orange and red. So body ஃபுல்லாக உங்களுக்கு இந்த கலர் வந்து அப்படியே கிரடேஷன் மாதிரி கலர்ஸ் மாறிட்டே இருக்குது. பல்லுல இருக்க எல்லா கலர்ஸ் பாடியில் இருக்குது. இப்போ இந்த சாரியை நம்ம ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ப்ளவுஸ்லேயும் இந்த மல்டி கலர் பார்டர் ரெண்டு பக்கமும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து eleven thousand five hundred fifty. இந்த சாரி பார்த்தீங்கன்னா இந்த மொடால் சில்கில் செஞ்சிருக்கு. ஸோ உங்களுக்கு ட்ரேப் ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஹக்கிங் ட்ரேப் கொடுக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு வயலட் பாந்தினி ஷிபோரி சாரி. இது அதோட ஸ்லைட்லி டிஃப்ரெண்ட்டு. அது வந்து உங்களுக்கு மல்டி கலர் ஷிபோரி, வெறும் அந்த வயலட் மொடால் சில்கில் வெறும் ஒயிட் பேட்டர்ன்ஸ். ஸோ லுக் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். இது பல்லு வந்து ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் பல்லு, நல்ல சர்க்குலர் மோட்டிவ்ஸ் இந்த மாதிரி இருக்குது பல்லு. பாடி வந்து ஃபுல்லாக உங்களுக்கு கீழே மேலேயும் டாட்ஸு, இந்த எட்ஜ்லேயும் பாந்தினி, சென்டரில் ஷிபோரி பேட்டர்ன்ஸ் இருக்குது. ப்ளவுஸும் பார்க்கலாமா? ஆ, ப்ளவுஸ் வந்து மேட்சிங் ஃபுல்லி பாந்தினி ப்ளவுஸு. இந்த சாரியை நம்ம இப்போ ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். இந்த சாரீ வந்து நீங்கள் ட்ரேப் பண்ணாதான் இதோட ஃபுல் பியூட்டி, இந்த பல்லோட ஸ்டேட்மெண்ட் பல்லோட லுக்கு இதை ட்ரேப் பண்ணாதான் தெரியும். இந்த சாரியோட ப்ரைஸ் இது வந்து ten thousand one hundred and eighty. நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு wine red bandhani shibori saree. இதுவும் பல்லு பக்கம் தான் இருக்குது. இதுங்க திறந்து பார்ப்போம் இதை. வாவ், இந்த பல்லு பாருங்க. இது வந்து ஒரு ஃப்ளோரல் பல்லு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா yellow, green, blue, திரும்ப yellow, orange. ரொம்ப ட்ரமாட்டிக்காக இருக்குல்ல பார்த்தா லுக்கு சூப்பராக இருக்குது. ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் இந்த சாரீ. இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப யூனிக்கு. நீங்கள் கட்டினீங்கன்னா ஒரு அக்கேஷனுக்கு யாருமே இந்த மாதிரி புடவை கட்டியிருக்க மாட்டாங்க. இது பாடி, பாடியிலையும் மேலே பாந்தினி புட்டா, சென்டரில் ஷிபோரி பேட்டர்ன்ஸ் இருக்குது. ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது. அதே ஷிபோரி பேட்டர்ன் ஸ்லீவ்லேயும் பேக்லேயும் போடலாம் இந்த ப்ளவுஸில். இதை இப்போ ட்ரேப் பண்ணி பார்க்கலாமா நம்ம சாரியோட லுக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து eleven thousand five hundred fifty.
நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஒரு இது மோ இது சிங்கிள் கலர் பாந்தினி. இது பியூட்டிஃபுல் இண்டிகோ ப்ளூ சாரி. எங்கள் பல்லு பார்ப்போம். லவ்லி ஸ்டேட்மெண்ட் பல்லு. சென்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம அழகான கான்சென்ட்ரிக் சர்க்கிள்ஸ் மாதிரி இருக்குது ஷிபோரி அண்ட் பாந்தினியில். பாடியை பார்ப்போம். பாடி ஃபுல்லாக ஃப்ளோரல் மோட்டிவ்ஸ் இது. இங்கே ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல் ஒர்க் இருக்குது. ப்ளவுஸ் ஃபுல்லாக பாந்தினி ஒர்க் இருக்குது. ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். இந்த மொடாலுங்கிறதால அந்த சாரி வந்து உடம்பு மேலே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ten thousand one hundred and eighty. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற saree coffee brown shibori bandhani modal silk saree. இதுவும் மல்டி கலர் சாரி தான். இந்த பல்லு பாருங்கள். பல்லு வந்து லவ்லி ப்ளூ கான்சென்ட்ரிக் சர்க்கிள்ஸ் இந்த ஆம்ப்ரேம்பாங்க. ஒரு கலர் இன்னொரு கலருக்கு டிரான்சிஷன் பண்ணோம். இப்போ பாடி பாருங்கள், திரும்ப மல்டி கலர், மேலே கீழே பாந்தினி டாட்ஸு, அப்புறம் அப்படியே இந்த ஃப்ளோரல் பேட்டர்ன்ஸ் ஆம்ப்ரே டைங்லேயே வருது. இதுதான் ப்ளவுஸ். இந்த சாரியை ட்ரேப் பண்ணி பார்க்கலாமா நம்ம? இந்த டீப் காஃபி ப்ரௌன் லுக் எவ்வளோ ரிச்சாக இருக்குது பாருங்கள். ப்ரைஸ் பார்க்கலாம் இந்த சாரிக்கு eleven thousand five hundred fifty, பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு மோனோட்டோன் பாந்தினி. இது பியூட்டிஃபுல் ரெட் கலர் சாரி. இவங்க நம்ம திறந்து பார்ப்போம். இதை பல்லு பாருங்கள், ப்ரிட்டி அழகான ஃப்ளோரல் பல்லு. பாடி ஃபுல்லாக ஷிபோரி பேட்டர்ன்ஸு. ப்ளவுஸ் பார்ப்போம். ப்ளவுஸ் வந்து shibori sleeves and back. Saree drape பண்ணி பார்க்கலாம் நம்ம. Beautiful red saree. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ten thousand one hundred eighty. Next பார்க்க போகிறது wow stunning black bandhani shibori saree. இதுங்க இதை திறந்து பார்ப்போம். பல்லு பாருங்கள், திரும்ப அந்த ஆம்ப்ரே சென்டர் சர்க்குலர் பேட்டர்ன், சுற்றி பாந்தினி மோட்டிவ்ஸ். பாடி பார்ப்போம். Different colour dots, bandhani dots, beautiful shibori blouse. அந்த ப்ளவுஸோட பார்டர்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஆம்ப்ரே பேட்டர்ன் இருக்குது. இதுங்க இந்த சாரியை இப்போ நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். இந்த என்டையர் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த பியூட்டி வந்து அது ட்ரேப் பண்ணால் தான் தெரியும். ஏன்னா இந்த பல்லு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் பல்லு ஒன்று ஒன்றும். ஸோ அது ட்ரேப் பண்ணும்போது இந்த பல்லு லிட்ரலி ஒரு ஆர்ட் பீஸ் மாதிரி இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து eleven thousand five hundred fifty rupees. நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவை ஒரு வைன் ரெட் சாரி. இது ஒரு மோனோட்டோன் பாந்தினி. இதுங்க இந்த சாரியை நம்ம திறந்து பார்ப்போம். இதுதான் உங்களுக்கு பல்லு. இதுதான் பல்லு ட்ராமாட்டிக்காக இருக்குது இல்லையா? உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பூ சென்டரில் சர்க்கிள்ஸ், சுற்றி இருக்க ஸ்கொயர்ஸு, பாடி ஃபுல்லாக அழகான ஜிக்ஸாக் பேட்டர்ன். இதுவும் அப்படி போட்டால் தான் இந்த லுக்கு தெரியும் உங்களுக்கு. இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். Full dots blouse. இதை ட்ரேப் பண்ணி பார்ப்போம். இந்த சாரியை உடுத்தி பார்க்கலாம் இருங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ten thousand one hundred eighty rupees. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற saree is a lovely violet saree. இது ஏன் திறக்கணும். This is the pallu. சென்டரில் வந்து ஒரு சர்க்கிள், சுற்றி ஃப்ளவர்ஸ், அப்புறம் வந்து ஸ்கொயர்ஸு எல்லாமே இந்த ஆம்ப்ரே டைங் ரெயின்போ கலர்ஸ் மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வருது. பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கே பாடி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்ல ராம்பஸ் செக் டைமண்ட் ஷேப்பில் இருக்குது உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா மல்டி கலர் பேட்டர்ன்ஸு. ப்ளவுஸ் வந்து அதே ஷிபோரி ஒர்க் உங்களுக்கு மல்டி கலர். இப்போ இந்த சாரியை நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம்.
இந்த சாரியோட price eleven thousand five hundred fifty. இந்த என்டையர் கலெக்ஷனும் அவிஷ்யா ஆடி சேலில் அவைலபிளாக இருக்குது. Fifteen percent off on all the sarees. இந்த சாரீஸ் நீங்கள் நேரில் பார்க்கணும், ட்ரை பண்ணி வாங்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்குது. நம்ம two hundred eighty one T T K road. எங்கள் ஸ்டோரை வந்து விசிட் பண்ணுங்கள். நாங்கள் வாரத்தில் ஏழு நாளும் திறந்துருக்கோம். Ten A M to eight thirty P M. வந்தீங்கன்னா உங்கள் சாரீஸை போட்டு பார்த்து நீங்களே உங்களுக்கு ட்ரேப் பண்ணி வாங்கலாம். சப்போஸ் நீங்கள் சென்னையில் இல்லை, தமிழ்நாட்டில் வேறு எங்கேயாவது இல்லாட்டி வேறு ஊரில் இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் அவிஷ்யா டாட் காமை விசிட் பண்ணுங்கள். எங்கள் customer service team will be available online. அவங்க வந்து உங்களுக்கு இந்த சாரீஸ் என்ன டவுட்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க வாங்குறதுக்கு. கலர் டவுட்ஸ், நான் வீடியோ பார்க்கணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இல்லைனா ட்ரேப் வியூ வேணும், சன்லைட் வியூ வேணும், எதுனாலும் they will assist you. நீங்கள் ஆன்லைன் எப்படி பே பண்ணணும் என்ன கேட்டாலும் அவங்க அசிஸ்ட் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி தினம் வீடியோஸ் பார்க்கணும்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் daily new arrivals video release பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எங்கள் நியூ கலெக்ஷன்ஸ் டெய்லி பார்க்கலாம். அவிஷ்யாவோட ஆடி சேல் வந்து இப்போ எங்கள் ஸ்டோர்லேயும் வெப்சைட்லேயும் நடக்குது. All products up to thirty percent off. So நீங்கள் வெப்சைட்டில் வந்தீங்கன்னா மற்ற கலெக்ஷன்ஸையும் பார்க்கலாம். ஸ்டோருக்கு போனாலும் என்டையர் கலெக்ஷன் பார்க்கலாம். Thank you.
நாங்கள் எங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுற நியூ அரைவல்ஸை நீங்கள் டெய்லி பார்க்கணுன்னா எங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். Google Play Store, App Store ரெண்டுத்துலேயும் அவிஷ்யா ஆப் இருக்குது. நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் எவ்ரிடே ப்ராடக்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.